பிரசங்கி 9:18 வாசிங்க.
யுத்த ஆயுதங்களை பார்க்கிலும் ஞானமே நலம்.
போதும். இங்க என்ன சொல்லப்பட்டு, யுத்த ஆயுதங்களை பார்க்கணும் ஞானமே நலம். இந்த உலகத்துல உங்க கடைசி மூச்சு போறது வரைக்கும் சாத்தான் யுத்தம் பண்ணிட்டு தான் இருப்பான். அவன் கிரச்சி கிரச்சிங்கிற போல எப்படியா உங்களை வீழ்த்தலாம். உங்களை வீழ்த்தும் போது தாய் விழுந்துட்டுனா பிள்ளை மறுபடியும் ரட்சிக்கப்படாது, புருஷன் ரட்சிக்கப்படாது. இல்ல தகப்பன் விழுந்துட்டுனா மனைவி ரட்சிக்கப்படாது, பிள்ளைங்க ரட்சிக்கப்படாது. அப்ப அவருக்கு வேலையே என்ன? உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? அதாவது அதுவும் ஒரு கிங்டம், அதுவும் ஒரு ராஜ்யம். அது உங்களுக்கு தெரியுமா? சாத்தானுக்கும் ஒரு ராஜ்யம் இருக்கு, தெரியுமா? தெரியாது, அப்படித்தானே? அவர் சொல்லுவார் அழகாட்டு. அதாவது இயேசு கிறிஸ்து குணமாக்கும் போது யூதர்கள் பரிசேயர்கள் வந்து சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நீர் பெல்செபூலை கொண்டு செய்றீர்னு. அப்ப அவர் ஒரு காரியத்தை சொல்லுவாரு, ஒரு ராஜ்யத்துக்கு விரோதமாக அதே ராஜ்யம் எழும்பும் போது அந்த ராஜ்யம் ரெண்டா உடைக்கப்படும் சொல்லுவார். வாசித்திருக்கிறீங்களா? அப்ப சாத்தானுக்கும் ஒரு ராஜ்யம் இருக்கு, சாத்தானுக்கும் ஒரு சேனை இருக்கு. அவன் இரவும் பகலும் அலைஞ்சு திரிஞ்சு கொண்டே இருப்பான். ஏன் உங்களுடைய வாழ்க்கையில வீழ்ச்சி தெரியுமா? அவன் தந்திரங்களை நீங்க அறியாம இருக்கிறதால. அவன் இரவும் பகலும் ஒண்ணு என்ன செய்வான், நல்லா ஜெபித்துட்டு இருந்தீங்கன்னா என்ன செய்வான் தெரியுமா? முதல்ல ஒரு சோர்வை தருவான், இல்லைன்னா தூக்கத்தை தருவான், இல்லைன்னா என்ன செய்வான் தெரியுமா? ஏதேனும் சண்டைக்குள்ள காரியத்தை வீட்டுல உருவாக்கிறோம். உடனே ஜெபம் குறையும். ஜெபம் குறைஞ்ச அடுத்த நேரம் அவன் எங்க தெரியுமா அடிக்கிறான்? உங்களை உங்க ஜீவியத்துக்குள்ள வந்துருவான். ஏன் ஜெபம் குறையும்? உடனே என்ன தெரியுமா தோணும்? எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்போ இதுக்கு முன்னாடி சேர்ந்த அந்த பாவத்தை மறுபடியும் எடுத்துரும். ஒருக்க விழ செய்வான், விழ செய்த உடனே மீதி எல்லா பாவம் உள்ள வந்துடும். அவனுக்கும் ஒரு ராஜ்யம் இருக்கு.
பரிசேயர் அதை கேட்டு, இவர் பிசாசுகளின் மத்தேயு 12:24-25.
அது வசனத்தை சொல்லுங்க, வாசிங்க.
பரிசேயர் அதை கேட்டு, இவர் பிசாசுகளின் தலைவனாகிய பெயெல்செபூலினாலே பிசாசுகளை துரத்துகிறாரே அல்லாமல் மற்றபடி அல்ல என்றார்கள்.
ம் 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 ம்
இயேசு அவர்கள் சிந்தனைகளை அறிந்து
இயேசு அவர்கள் சிந்தனைகளை அறிந்து
அவர்களை நோக்கி, தனக்குத்தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த ராஜ்யமும் பாழாய்ப்போம்.
ஒரு காரியத்தை என்ன சொல்றாரு தெரியுமா? சாத்தானுடைய ராஜ்யம் ஸ்ட்ராங்கா இருக்கு. உங்களுக்கு தெரியுதா? இந்த உலகத்துல ஆண்டவரா இயேசு கிறிஸ்துடைய ராஜ்யம் ஸ்ட்ராங்கா இருக்கா? இல்ல. சிறுமந்தையேன்ட்டார். திரள் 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 கூட்டமான ஜனங்கள் இருக்காங்க. ஆனா இயேசுவை தன்னுடைய சொந்த இரட்சகராக கொண்டு பாவம் இல்லாத ஜனங்கள் சொற்பம். கிறிஸ்தவங்க உலகத்துல பெரிய மதம் தான் இல்ல. ஆனா கிறிஸ்தவர்கள்ங்கிறத அனுபவத்தோட எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னா எல்லா மதத்தினரை காட்டிலும் எண்ணிக்கையில குறைவா இருப்பாங்க. சிலர் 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 மட்டும்தான். அப்ப இந்த உலகத்துல கிறிஸ்தவங்கன்னு சொல்லி இருக்கக்கூடியவங்களும் சரி, இந்த உலகத்துல பல்வேறு மதத்தின் பேர்ல இருக்கக்கூடியவங்களும் சரி, அவங்க எல்லாம் யாரோடுக்குள்ள இருக்கிறாங்க? சாத்தானுடைய ஆளுகைக்குள்ள, அவனுடைய ராஜ்யத்திற்குள்ள இருக்காங்க. ஏன்னா பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமை. முடிஞ்சு போச்சு. நீங்க கிறிஸ்தவங்களா? பாவம் இருக்காயா? நீ யாரு? கிறிஸ்தவன் கிடையாது. நீ யாரு? சாத்தானுடைய மகன்.
சாத்தானுடைய மகள். இங்க வேதம் தெளிவா அவர் தெளிவா சொல்ற, எப்படி தனக்குத்தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த ராஜ்யமும் பாழாய் போகும். தனக்குத்தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த பட்டணமும் எந்த வீடும் நிலைத்திருக்க மாட்டாது. அப்போ அவனுக்குன்னு ஒரு ராஜ்யம் இருக்கு. அந்த ராஜ்யத்தை அவன் என்ன செய்யறான்? ரொம்ப ஸ்ட்ராங்கா பண்ணிட்டே இருக்கான். இது கடைசி காலம். இந்த கடைசி காலத்துல பாருங்க, ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் சொற்பம். எத்தனை பேர் ரட்சிக்கப்படுறீங்க? ஏன் எல்லாருமே எந்த ராஜ்யத்துக்குள்ள இருக்க விரும்புறீங்க? சாத்தானுடைய ஆளுகைக்குள்ள, சிற்றின்பத்திற்குள்ள. அவனுக்கு ஒரு ராஜ்யம் இருக்கு, அவன் அதை ஸ்ட்ராங்கா கட்டிட்டே இருக்கான். நீங்க தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள இருக்கிறீங்களா? இல்ல. மனம் திரும்பினாதான் அவன் சமீபத்துல வாரான் இருக்கு பரலோக ராஜ்யத்திற்கு. இப்ப நீங்க யாருடைய ராஜ்யத்துக்குள்ள, யாருடைய ஆளுகைக்குள்ள இருக்கிறீங்க? மனம் திரும்பாத நீங்க, பின்மாற்றம் அடைந்த நீங்க, பாவத்துக்குள்ள இருக்கிற நீங்க சாத்தானுடைய ராஜ்யத்துக்குள்ள இருக்கிறீங்க. அவனுக்குன்னு ஒரு ஆளுகை இருக்கு. அப்ப எது முக்கியம்? இதெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு ஞானம் முக்கியம். இனி வாசிங்க இந்த பிரசங்கி 9:12 தானையா?
யுத்த ஆயுதங்களை பார்க்கிலும் ஞானமே நலம்.
18. இங்க என்ன சொல்லப்படு? யுத்த ஆயுதங்களை பார்க்கிலும் ஞானமே நலம். அப்போ அவனுடைய ராஜ்யத்துக்குள்ளதான் நீங்க உங்களை அநேகர் இருக்கிறீங்க. அதான் ஆண்டவரே சொல்லிட்டார், ராஜ்யம் நான் பெல்செபுலை கொண்டு நான் அவனுக்கு விரோதமாக செயல்படுவேன். அப்படின்னு அர்த்தம் என்ன? பிசாசு பிடிச்சிருக்கு ஒரு மனுஷனுக்குள்ள. அந்த பிசாசை நான் பிசாசை கொண்டே துரத்தும் போது அவனுடைய ராஜ்யம் உடையுது. அப்ப அவனுடைய பலம் குறையும். நான் எப்படி பண்ண முடியும்ட்டார். அப்ப ஒரு ராஜ்யம் யாருக்கு இருக்கு? அவனுக்கு இருக்கு. இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள் இருக்குன்னு இருக்கு. அப்போ இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள்ள இருக்கு, ஜனங்கள் பொல்லாங்கனுக்குள்ள இருக்கிறாங்க, சகலமும் பாவமாவே இருக்கு. இதுல எப்படி தப்பிக்கணும்? தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், ஞானம் முக்கியம் என்று சொல்லப்பட்டு. ஞானமே நலம்.